எல்லாம் என்ன அவ்வளோ நல்ல ஆட்டமா? ஆமா நல்லா ஆடுவாவ. உங்க மாவா சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டான்னு அவளை தேடி அலைஞ்சிருக்கு இவ்வளவு நேரம். ஆமா இப்ப சந்தியா கிறுக்கி எங்கேயாவது போனா சொல்லிட்டு போக மாட்டியாவ? உன் இஷ்டத்துக்கு நீ மட்டும் தனியா போயிட்ட.
ஆமா, நாங்கள் வளம் பிள்ளைய காணான்னு அங்கன இங்கன தேடி அலைஞ்சிட்டு தான் அப்புறம் போன போட்டோம்.
அவ பாத்ரூம் போனாலாம். நாங்கள் வேணும் உங்களோட தான் தேடிக்கிட்டு இருந்தோம். வேற நீங்க வர காணோம்னு நாங்களும் அப்படி இப்படின்னு கேட்டு கேட்டு பாத்ரூம் போயிட்டு அப்பதான் வந்தோம். அப்பதான் இவளை பார்த்தோம். அந்த ஆளை கூட்டிக்கிட்டு நேரா இங்க வாரோம். நீங்க என்னடே எல்லா சர்க்கஸும் ஆடி முடிச்சிட்டீங்களா?
ஐயா என்ன இருக்கு, நீங்க ஒரு ஆட்டமா ஆடலையாக்கும், வாங்க எங்க கூட.
ஐயோ அம்மா, பார்த்தாலே தலை சுத்துது, எனக்கெல்லாம் வாந்தி வராப்புல இருக்கு. வேற இங்க இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தலை சுத்து கிளை சுத்து வந்து ஊரு போய் சேரணும்னா என்னால முடியாதம்மா.
ஏன் மைனியோ நீங்க வரலாம்ல? உங்க மூஞ்சில இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரே சிரிப்பா தெரியுது எனக்கு என்னமோ. நீங்க ஏதாவது ஆட வரலாம்ல?
ஏழா மேல இருந்து என்ன இருந்து என்னைய தள்ளி விடுறான்னு எதுவும் பிளான் பண்ணி வச்சிருக்கியோ?
என்ன மைனியோ இப்படி சொல்லிட்டியே?
நான்லாம் எதையும் விளாட வர முடியேன். நாங்களும் இப்படியே உட்கார்ந்துக்கிடுவோம்மா, நீங்க எங்க வேணாலும் போய் ஆடிட்டு வாங்க. எல்லாம் அந்த சந்தியாவால தான். இவளால தான் நாங்கள் வேற ரைடுக்கு போக முடியாம அரை மணி நேரமா அங்கேயே நிற்கும். ஏன்ப நான் தான் கரெக்டாக கண்டுபிடிச்சு வந்துருவேன்னு சொன்னேன்ல, நீங்க வேற ரைடுக்கு போனோன்னா போக வேண்டியது தானே.
அதை எப்படி உன்னைய மட்டும் விட்டுட்டு நாங்கள் போக முடியுமா? வேற உங்க அம்மா கேட்க மாட்டாவளா, என் பிள்ளைய ஒரு எட்டு நீங்கள் கூட்டு போனவளோ பத்திரமா பார்த்துக்கிட முடியலான்னு.
ஆமா, நீ வேற எனக்கு என்னமோ நேரத்துல இருந்து கொஞ்சம் சோகமா வேற தெரிஞ்சிட்டு இருந்தா, எங்கேயாவது தனியா போய் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியோன்னு நானே நினைச்சு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா. என்னடா உமா சொல்ற? என் முக உட்கார்ந்து அழுதாளா? எம்மோ இல்லம்மா, நான் பாருங்க நல்லா தான் இருக்கேன். வேற என்னத்துக்குல அவ அப்படி சொல்லியா? இல்ல லட்சுமி அக்கா, எனக்கு என்னமோ அவ 2-3 நாளா சோகமா இருந்த மாதிரியே எனக்கு தோணுச்சு. அதான் அவளை நான் மூஞ்ச பார்த்தே வாட்டமாவே தெரிஞ்சுது. இப்ப நல்லா தான் தெரியும், அதனால சிரிச்சுக்கிட்டு. அப்ப ஏன் அப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தாலும் என்னமோ தெரியல. அதனால நான் கொஞ்சம் பயந்துட்டேன், பொம்பளை பிள்ளை இல்ல அதான். உமாக்கோனா நல்லா தான் இருக்கேன். ஏன் எல்லாரும் அப்படி கேட்கல தெரியல. ஒருவேளை மேக்கப் கிக்கப் ரொம்ப போடலனால அப்படி இருக்குமா இருக்கும், மூஞ்சி வாட்டமா. வெயிலில் வேத்து வேத்து ஊத்துதுல, அதனால மேக்கப் போடலன்னா தான் டல்லா தெரிவனா இருக்கும்.
சரி என்னமோ நல்லா இருந்தா சரிதான். இங்கன வாட்டர் கேம் 1 மணிக்கு தான் திறப்பாங்களாம். நம்ம இங்கன வந்து நின்று இவ்வளோ நேரம் நின்று இங்கே வேஸ்ட் பண்ணதுக்கு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வரலாம் அங்கே தண்ணி ரைடுக்கு, வாட்டர் ரைடுக்கெலாம்.
எத்தே, நீங்க ரோலர் கோஸ்டர்லாம் போயிட்டியே, நாங்களாம் இன்னும் அங்க போல, அதனால நாங்க அங்க போறோம். அப்படின்னா என்னல சதீஷ்? அதான் மேல கம்பில சர்ன்னு எல்லாரும் போறாங்களே அந்த இதுதான். மேல கம்பில எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே போறாவள, மெதுவா நகர்ந்து போகுது அதுவா? அது இல்லம்மா, நான் சொல்றது ஃபாஸ்டா போறது. ஆமா, கேபிள் ஒயர் என்னமோ சொன்னாங்க, அந்த இதுலயும் போகணும். ஆமாத்தே, சீக்கிரமா அந்த ரைடெல்லாம் போலன்னா வேற க்ளோஸ் பண்ணிட போறாவ, ரொம்ப கூட்டமா வேற இருக்கு எல்லா இடமும். எல்லாம் பெரிய பொண்ணு, எல்லாம் நீங்கள் எந்த அளவு போவீங்களோ போங்க, போயிட்டு வாங்க. எங்களை சாப்பி இடத்துல கொண்டு வந்து விட்டுருங்க, நாங்களும் அங்க இருக்கோம். நீங்களும் எல்லா இடமும் விளையாடி முடிச்சுட்டு ஒரு 1 மணிக்கா 2 மணிக்கா சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துக்கு வந்துருங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு போய் தண்ணிக்குள்ள விழுந்து கிடங்க வேணாம். ஆமா லட்சி சொல்றதும் சரிதான் பெரிய பொண்ணு. முத சாப்பிட இடம் எங்க இருக்குன்னு பாப்போம். பேட்டி வீல அங்கே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம விளையாட போயிருவோம்.
சரி அப்போ வாங்க.
இல்ல சதீஷ், இங்க பாரு, கார் ரைடு போல இருக்குது, என்னமோ புதுசா இருக்கு. இங்க போய் விளையாடுறியால?
எல்லாரும் அழகா ஓட்டியாவ, எனக்கு ஓட்ட தெரியாதே.
இதுல என்ன இருக்கு, கத்துக்கிட வேண்டியதுதான்.
வேண்டாத்தே வாங்க. எப்ப சோனி, நீ கேட்டல ஹோஸ்ட் ரூம், அந்த ஹோஸ்ட் ரூம் ரைடு இங்க தான் இருக்கு பாரு. ஐ ஆமா, இங்க தான் அந்த ரைடுக்கு வரணுமோ? சரி அப்புறம் வருவோம். என்னது ஹோஸ்ட் ரூம் அப்படி என்ன? அப்படின்னா என்னலா? உள்ள பியாயிலாம் இருக்கும் போலம்மா. என்னது பியாய் இருக்குமா? பியாய் மாதிரி யாராவது வியாசம் போட்டுக்கிட்டு நம்மள பயமுறுத்துவாங்களா இருக்கும்னு நினைக்கேன். இனிமே உள்ள போனா தானே தெரியும், போய் பாப்போம். அப்புறம் என்ன, நீ வரியாம்மா? ஏம்மா நான் வரலம்மா, நீங்களே போயிட்டு வாங்க. இதான் ஒருத்தி ஒன்னத்துக்கும் வராண்டா. இங்கதான் எல்லாம் சாப்பிட்றதுக்கு வாங்கியாவ. இதுதான் சாப்பிடிய இடமா?
ஆமா அங்கதான். நீங்க வேணா ஒரு ஜூஸோ ஐஸோ வாங்கி தின்னுட்டு உட்கார்ந்துருங்க, அப்புறமா சாப்பிட்டுக்கிடலாம். அதுக்குள்ள நாங்கள் ரைடெல்லாம் போயிட்டு வந்துடுறோம்.
இல்ல எங்களுக்கு எதுவும் வாங்க தெரியாதே. எல்லாரும் என்னமோ கையில ஒரு பில்லை வச்சுக்கிட்டு இன்னொரு இடம் பில்ல தட்ட தட்ட கொண்டு போய் வாங்கிட்டு இருக்காவே.
ஆமாக்கோ, அதான் எல்லா ஹோட்டல்லையும் பில்லை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தானே ஒருத்தர்கிட்ட கொடுத்தா தானே வாங்கி தருவாவ சாப்பாடு. அந்த மாதிரி தான் பில்லை ஃபஸ்ட்டு கட்டிட்டு என்ன சாப்பாடு வேணுமோ சொல்லுங்கள், அந்த பில்லை கொண்டு போய் அங்கே இருக்கவர்கிட்ட கொடுங்க, அவரு அதை எடுத்து கொண்டு வந்து தருவார், அவ்வளோதான்.
இல்ல எனக்கு இதெல்லாம் பயமா இருக்கலாம், நீயே எதா இருந்தாலும் வாங்கி தந்துட்டு போ. ஐ அப்ப எங்களுக்கு ஐஸ் ஐஸ் ஐஸ். எல்லாம் சோனி சும்மா இரு, ஓயாம செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இங்க உள்ள வர்றதுக்கே டிக்கெட் என்ன விலைன்னு பாத்தியா இல்லையா? ஊர்ல கடந்த செலவு கிடையாது, இங்க வந்துகிட்டு அவ்வளவும் செலவாதான் இருக்கு. அவன் கேட்டதெல்லாம் வாங்கி தர முடியாது. சாப்பிட நேரத்துக்கு வந்து எதுனாலும் வாங்கி சாப்பிடு சோறு வயிற்றுக்கு. இப்ப சும்மா ஐஸ் கீசு ஜூஸ்லாம் ஒன்றும் வாங்க முடியாது.
எக்கோ என்கிட்ட இருக்கு, நான் வாங்கி கொடுக்கேன், விடுங்க. இருங்க எல்லாரும், நான் வாங்கிட்டு வரேன். உமா வா என் கூட, நான் டோக்கன் எடுத்து பில்லை தரேன், எல்லாருக்கும் வாங்கிட்டு வரலாம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
என்ன சந்தியா, திடீர்னு உன் மூஞ்சில ஒரு 1000 வாட்ஸ் பல்ப் எரியிற மாதிரி இருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்றா?
ஆமாம், காலையில் இங்கே குயின்ஸ்லாண்டுக்கு வரும்போது கூட சோகமாக தான் இருந்த. நான் கூட உன்கிட்ட ஏன் அப்படி இருக்கேன்னு கேட்டேன். இப்போ உன் மூஞ்சில அப்படி ஒரு களை தெரியுது, அதான் என்னன்னு புதுசாக இருக்கேன்னு கேட்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இரு.
சரி சரி, சந்தோஷமா இருந்தா சரிதான்.
நல்ல வேலை யாருக்கும் தெரியாது. சரண் மட்டும் இவங்க கண்ணில் யார் கண்ணிலையும் மாட்டாமல் இருந்தால் சரிதான். அவனை முத ஒரு மாஸ்க்கை வாங்கி போட சொல்லணும். பாரு, இந்த பெரிய பொண்ணு இந்த பிள்ளைகளுக்கு கேட்டுச்சுன்னா அவ்வளோ வரைக்கும் போட்டு செலவு பண்ணிட்டு அடாக்கா. தேவையில்லாத செலவு. செய்யட்டும் செய்யட்டும்.
என் பிள்ளைகள உங்களுக்கெல்லாம் ஐஸ் ஓகேவா?
Okay okay double okay.
Uma நீ போய் ஐஸ் வாங்கு, நான் இவியலுக்கெல்லாம் ஜூஸை வாங்கிட்டு வரேன். லட்சுமி அக்கா அவ்வளோவா ஐஸ் சாப்பிட மாட்டாவ.
எல்லாம் பத்திரமா விளையாடிட்டு பத்திரமா 2 மணிக்கெல்லாம் சாப்பிடுறதுக்கு இங்க வந்துடணும் சொல்லிட்டேன். ஆ சரிம்மா. ஐ ஹிமாலயா ரைடு ஜாலி ஜாலி.
ஏட்டி குடுமி ஏத்துவாவ, அதுக்குள்ள நீ பாஞ்சிராத. இரு, ஒரே குடும்பமா சேர்ந்து ஒரே இதுல போலாம்.
ஆ எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க சஞ்சய் அண்ணா.
ஹே வாண்டு, நேத்து தான் சஞ்சய் அத்தான்னு மரியாதையா கூப்பிட்டேன்னு பார்த்தேன், இன்னும் பழையபடி சஞ்சய் என்னான்னிட்ட?
ஆமா ஆமா, எனக்கு எப்ப எப்படி தோணுதோ அப்படிதான் கூப்பிடுவேன்.
எல்லாரும் கொஞ்சம் நனைஞ்சுக்கிட்டு தான் வராவ. தண்ணியில உளுந்து எந்திரிச்சு வராவளா இல்லைன்னா தண்ணி தெறிக்குமா மேலே எப்படி?
எல்லாம் என் தலையெழுத்து.
அம்மா அது தண்ணி தெறிக்குமா உங்க மேல? தண்ணியில உளுந்து எந்திரிச்சுலாம் வர மாட்டாவ யாரும்.
ச்சே, இப்படி ஃபேமிலியா போகும்போது சந்தியாவும் நம்ம கூட வந்தா எப்படி இருக்கும்?
சரணத்தா நான் உங்க பக்கத்துல தான் உட்காருவேன். என்ன
சரண்யா, நீ சஞ்சனா பக்கத்துல உட்கார்ந்துக்க. நீங்க ரெண்டு பேரும் அப்பதான் ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்க. நான் சஞ்சய் பக்கத்துல உட்கார்ந்துக்கிடுறேன். நீ பக்கத்துல இருந்தனா பயந்து பயந்து என் கையை அம்சம் பிடிச்சி அப்படியே இருக்கிற, எனக்கு வலிக்குது.
ஐயோ அப்படியாத்தா, இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன். என்ன நான் உங்க பக்கத்துலயே உட்காந்துக்கிறேனா?
அதானே, கையை பிடிச்சி தொங்கி கையை பெராண்டி வச்சு கையை உடைக்க வேண்டியது. அதுக்கப்புறம் உங்க பக்கத்துல உட்காரிங்கன்னு மறுபடியும் வந்து கேட்குது. அவன் பாவம்ல.
சும்மா இரு சஞ்சய், நீ வேற.
என்னமோ பண்ணு போ. அம்மா அடுத்து நம்ம தான் கொஞ்சம் முன்னாடி தள்ளி நில்லுங்க.
சரணத்தா அதான் அதுல ஹோல்டிங்ல சென்டர்ல இருக்கல, நான் அதை பிடிச்சிக்கிறேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனா உங்க பக்கத்துல தான் உட்காருவேன். என்ன?
ம் சரி சரி.
ஐ சரணத்தா ஓகே சொல்லிட்டாங்க.
இவகிட்ட எப்படியாவது ஒரு நல்ல சமயமா பார்த்து சந்தியாவை பத்தி சொல்லிடணும். அப்பதான் இவ நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டா.
ஒடியாங்க ஒடியாங்க, அடுத்து நம்ம தான். ஐயே இவ கூப்பிட்டதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதீங்கம்மா, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா நம்ம ஏறி உட்கார வேண்டியதுதான். அது பாட்டுக்கு நம்மளை தண்ணியில அடிச்சுட்டு போற மாதிரி அடிச்சுட்டே போவோம். நம்ம போட்டில் உட்காந்து போற மாதிரி போக வேண்டியதுதான். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல அம்மையை பத்திரமா பாத்துக்கிடுங்களே.
சரிம்மா, நான் இருக்கேன்ல, வா வா.
ஏய் ஜாலியா இருக்கு ஹிமாலயா ரைடு. நம்ம இவ்வளவு வெயிட்டையும் இந்த இது தாங்குதாக்கும். தண்ணியில நல்லா அழகா கொண்டு போகுதே, அழகா இருக்கே. நம்ம அவ்வளோ ஒரு வெயிட்டையும் தாங்கிக்கிட்டு இந்த போட்டில் நம்மளை இழுத்துக்கிட்டு இந்த தண்ணியில போகுதுன்னா எந்த அளவுக்கு இந்த தண்ணியோட ஃபோர்ஸ் அதிகமா இருக்கும்னு பாருங்க. ஆமாத்தே நீங்க சொல்றது சரிதான். பார்க்கும்போது நமக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் தண்ணியில தான் போற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம வெயிட்டை பேலன்ஸ் பண்ணி போறது கஷ்டம் தான் பத்தியில. அப்ப கீழே விழுந்து அவ்வளவுதானோ, ரொம்ப ஆழமா இருக்குமோ தண்ணி?
வேணா வாண்டு, நீ தான் குதிச்சு பாரா.
ஆ நல்ல ஆசை தான் உங்களுக்கு. நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ?
இல்ல வாண்டு, எவ்வளவு ஆழம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடணும்ல, அதான் சொன்னேன் வேணா குதிச்சு பாருன்னு.
ஆ ஒன்றும் தேவையில்ல போங்க.
ஏ சஞ்சனா, அங்க பாரு அங்க பாரு, முதல்லலாம் வருது பாரு.
ஆ என்னது முதலையா?
முதல்ல நான் ஒரிஜினல் முதல்ல இல்ல, டூப்ளிகேட்டு. சூப்பரா இருக்கு பாரு.
சி எரும மாடு, நான் கூட பயந்துட்டேன் இந்த தண்ணிக்குள்ள முதல்ல வந்துருச்சு ஒன்று. இங்க கொண்டு வந்து இதெல்லாம் எவன் வச்சான்?
இந்த இடத்தோட ஓனரா தான் இருக்கும். இடையில தண்ணியில வரும்போது உங்களுக்கு பார்க்க வியூ வேண்டாமா, அதுக்காக வச்சிருக்கிறது தான்.
ம் பாவம், இங்க கொண்டு இதெல்லாம் வச்சு தனியா கிடக்கு.
வாண்டு, நீ வேணா துணைக்கு உட்காந்துக்கையா.
ம் ஒன்றும் தேவையில்ல.
ஹே வாண்டு, அங்க பாரு டைனோசர்.
ஏ அம்மா என்ன நீ வாயை விளக்குது?
உன்னை விட கொஞ்சம் கம்மி தான்.
ம் ரொம்ப தான்.
வேணா வாண்டு, உன்னை எங்க இறக்கி விட்டுட்டு போறோம். நீ பாட்டுக்கு இதுக்கு துணைக்கு இருந்துட்டு ராத்திரி வாரியா.
ஒன்றும் தேவையில்ல, நீங்க வேணா துணைக்கு இங்க இருங்க அந்த முதல்ல கூட.
நீ தான் வருத்தப்பட்ட ஏன் அங்க தனியா வந்து இது இருக்குதுன்னு, அதான் உன்னையும் துணைக்கு இருக்க சொல்றேன்.
ஏம்மா நான் ஆளா இருக்க மாட்டேப்பா.
அந்த டைனோசர் பாவம் டி, கொஞ்சம் துணைக்கு இருந்துட்டு வா. உன்னையும் அதையும் பக்கத்துல இருந்துச்சுன்னு வையன், யாருக்கும் அடையாளமே தெரியாது எது டைனோசர்னு. அந்த மாதிரி கரெக்டா இருக்கும். நீ உன் வாயை கரெக்டா போல கரெக்டா இருக்கும் பாரு, அதே மாதிரி.
சிப்பாங்க.
சரி சரி, உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வா.
ம் அது உங்க ஃப்ரெண்டு தான், நீங்க பாய் சொல்லுங்க. ஏன்னா நீங்க தான் அதே மாதிரி நல்லா ஹைட்டா இருக்கீங்க, அதனால உங்க வகையரா சேர்ந்தது தானே, நீங்க தான் பாய் சொல்லிட்டு வரணும். ஐயய்யா ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்க போறீங்களா இல்லையா? அங்க ஒரு குகை வருது, அப்படியே அமைதியா இருங்க. என்னது குகையா? குகைக்குள்ள போனா இருட்டா இருக்குமே.
நீ தான் தைரியமான ஆளாச்சே.
நீங்க வாயை மூடுங்க, எனக்கு பயமா இருக்கும்.
யாருமா நீயா? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அடாடாடாடாடா, தொண தொணன்னு பேசாம சும்மா அமைதியா வாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பிய. அவியல வாயை மூடிட்டு வர சொல்லுங்க தே. லப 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 லபன்னு பேசினா வாயை மூட மண்டேங்க இவ. போங்க தே, நீங்க உங்க பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. அட கோச்சிக்காதைய மருமவள, போங்க. அங்க பாரு என்ன அழகா தண்ணி போகுது. அதை பார்த்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டே வாரிய. அதான் அப்படி சொன்னேன்.
சஞ்சனா கோவப்படாத.
ஏய் பயந்துட்டீங்களா? நான் சும்மா விளாடுனேன்.
அதானே உனக்கு தான் வெக்கமான சூடு சொரணு ஒண்ணும் இருக்காத.
எத்தை பாருங்க, மறுபடியும் சஞ்சய் அண்ணன் தான் என்னைய வெறுப்பேத்துறாவ. இல்ல சஞ்சய் சும்மா இருல, நீ வேற.
சும்மா விளையாட்டுக்குமா.
அவ்வளவுதானே ரைடு? தண்ணியில இப்படி சுத்தி அப்படி வந்ததை மேல தூக்கிட்டாங்க.
வேற என்ன, உன்னைய மணிக்கணக்குலையா தண்ணிக்குள்ள போட்டு ஊற வைப்பாவ? நீ கொடுக்க காசுக்கு அவ்வளவுதான் கூட்டிட்டு போவாவ.
மூஞ்சி போங்க, நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை.
இந்த டாப் வியூல இருந்து பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. நம்ம வந்த வழி அப்படியே சுத்தி இப்படி ஒரு ரவுண்டு கூட்டு போயிட்டு மேல கூட்டு வந்துட்டாங்க.
எனக்கு என்னமோ இந்த ரைடு உடனே முடிஞ்சிட்ட மாதிரி இருக்கு.
வேற அடுத்தவங்க போக வேண்டாமா? எவ்வளவு பேர் லைன்ல இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அது சரிதான். இனிமே அடுத்த ரைடு எந்த ரைடுக்கு போனோம்?
ஜெயிண்ட் வீல் போக வேண்டியதுதான்.
அப்படின்னா
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், வா முத வந்து இறங்கு. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சரி. ஏ ஹிமாலயா ரைடு போயிட்டு வந்தாச்சு. எனக்கு என்னமோ இந்த ஒரு ரைடு தான்ல பயம் இல்லாம கூட்டு போயிட்டு கூட்டு வந்திருக்கியே. உட்கார்ந்த மாதிரியே திரும்பி கொஞ்சம் அங்கங்க அப்படியே இடிச்சு இடிச்சு பாறையில இடிச்சு தண்ணி தெளிச்சிச்சு, அவ்வளவுதான். மற்றபடி நல்லா இருந்துச்சு இந்த ரைடு.
அப்படிதாம்மா இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதிரி எல்லா ரைடும் கூட்டு போறேன் வா. ஆமாத்த வாங்க போலாம். ஏ வாண்டு இங்க வாயா.
ஆ நான் உங்க கூட வரமாட்டேப்பா, எங்கன்னா தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவிய.
தப்பிச்சிட்டால. சரி கையில மாட்டாமலா போவ. அப்ப இருக்கு பாரு, ரெண்டு குடுமியையும் கட் பண்ணிடுறேன்.
ஏ ஹேண்ட்ஸம் ஹாய்டி. என்னத்தான் காலையில இருந்து சோகமா தெரிஞ்ச மாதிரி இருந்தது, இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்காங்களே. ஒருவேளை தலைவலி சரியா இருக்குமோ, அதான் ஹாப்பியா தெரியுறாங்களோ என்னமோ தெரியல. இருக்கும், மார்னிங்ல இருந்து ஹெட்டேக்கா இருக்குன்னு இருந்தாங்கல்ல.
சரண்யா என்ன சஞ்சய், நெக்ஸ்ட் ரைடுக்கு போலாமா? ஆ போலாம் மாப்ள. என்னைய பார்த்து ரெண்டு பொண்ணுங்க ஹேண்ட்ஸம் பாய்ன்னு சொல்லிச்சிங்க. என்னைய தான் சொல்லிச்சிங்களா இல்ல வேற யாரையும் சொல்லிச்சிங்களான்னு தெரியல.
எப்போ தாங்க முடியல.
இங்க ஒருத்தருக்கு வயித்தெரிச்சலா இருக்கு போல இருக்கு.
ஆ உங்க வாயு உங்க உருட்டு, நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஏய் ப்ராமிஸா வாண்டு, நீங்களாம் முன்னாடி போனீங்களா? ஸ்டெப்ஸ்ல அதுல இறங்கி வரும்போது தான் ரெண்டு பொண்ணுங்க அப்படி சொல்லிட்டு போச்சு. அப்பல வேற யாரையாவது பார்த்து சொல்லியிருக்கோம், நீ வேற. ஏய் என்ன பார்த்து தான்டா சொல்லிச்சு.
சப்பா இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல. நம்புற மாதிரி ஏதாவது ஒரு பொய்ய சொல்லுங்கப்பா. இல்ல என் பிள்ளைக்கு என்னடா குறைச்சல்? அவன் இருக்க அழகுக்கு அவனை எல்லா பிள்ளைகளும் சுத்தி சுத்தி வரோம். நீ தான் சும்மா அவனை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்க, அவன் அருமை தெரியாம. அட போங்கத்தே, நீங்க வேற. அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நல்லா கட்டுக்கதையை அவுத்து விட்டுட்டே இருப்பாரு. நான் முவை மகராசி அழகேன். ஆமா ஆமா, பெரிய அழகேந்திரே. அவ கிடக்கையா, நீ எதை வருத்தப்படாத, நீ அழகாதையா இருக்க. உன்னைய தான் பார்த்து அந்த பிள்ளையில அப்படி சொல்லியிருக்கோம். ஊருக்கு போனதை உனக்கு சுத்தி போட்டுருவோம் என்ன? <laughs> திருஷ்டி எல்லாம் சுத்தாதீங்க, அவரையே சுத்தி அந்த பக்கத்துக்கு எரிஞ்சிருங்க. போதல, என் பையனை ரொம்ப ஓட்டாத.
சரி சரிம்மா வாங்க, நம்ம வேற இடம் போவோம்.
எந்த இடத்துக்குள்ள போறது? எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. வந்த இடத்தையே சுத்தின இடத்தையே சுத்தின மாதிரி தான் இருக்கு எனக்கு என்னமோ.
அப்படிதாம்மா இருக்கும், எந்த பக்கம் போனாலும் ஏதாவது ஒரு கேம் இருக்கும். வாங்க போலாம்.